Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப விட்டமின்களாக நிறைந்த ஒரு சாம்பார் தான். காய் எதுவுமே தேவையில்லை, சிம்பிளாக செஞ்சிடலாம். காலிஃப்ளவரில் ஒரு பத்து துண்டு இருந்தாலே போதும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயமும் போட்டுட்டு இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டுட்டு தாளித்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா உளுந்து எல்லாமே நல்லா தாளித்து வரட்டும். தாளிப்பு தனியாக ஊற்ற வேண்டாம், ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல்லை தோல்லாம் உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பல் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். நல்லா சாம்பாரில் மணம் கொடுக்கும் இந்த மாதிரி வதக்கி போட்டோன்னா. இல்லை தோலோட கூட நம்ம தட்டி போட்டும் தாளித்து விடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். புளி இதில் ஊற்ற போகிறதில்ல, அதனால் தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். புளி விட்டோன்னா ஒரு தக்காளி போட்டால் போதும். இப்போ தக்காளியும் கொஞ்சம் வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்க போகிறோம். காலிஃப்ளவரை நல்லா சுடுதண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப நேரமும் தண்ணிக்குள்ளே போட்டுறாதீங்க, சாம்பாரில் வேற கொதிக்கும். நல்லா கொஞ்சம் காம்பு காம்பாக இருக்கிற மாதிரி பீஸ் பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த காலிஃப்ளவரை இந்த தாளிப்போட நம்ம ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். காலிஃப்ளவர் சீக்கிரத்திலே குக் ஆயிரும். ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இது கூட நம்ம சாம்பார் பொடி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலா தூள்னால் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுலேயும் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம நிறைய தண்ணி ஃபஸ்ட்டே விட வேண்டாம். தண்ணி விட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம், அந்த மசாலா வாடெல்லாம் போகிற வரைக்கும். ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது இந்த cauliflower sambar. வாரத்தில் ஒரு வாட்டி கூட நம்ம இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப ரொம்ப healthy. அவிச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூட அந்த குக்கரில் தண்ணியும் இருக்கும், அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்க போகிறோம்.
இந்த சாம்பார் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸுக்குமே இந்த சாம்பார் நம்ம எடுத்துக்கலாம். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லிக்கு தோசைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். நல்லா மணமாக இருக்கும் இந்த சாம்பார். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபி தான். காய் எதுவுமே நிறைய கட் பண்ணுற வேலையும் நமக்கு இருக்காது. இப்போது நல்லா கொதித்து மணம் வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் மல்லி இலையை நம்ம கட் பண்ணி போட்டு இறக்கிட்டுனா போதும். சூப்பராக நல்லா மணக்க மணக்க cauliflower sambar நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை பூக்கோசுன்னு சொல்லலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.